ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் போல் நம்மளுடைய வேல்ஸ் டெக் டிவி உடைய சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வழக்கம் போல் நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு டிவியாக இருக்கட்டும், இல்லை 5.1 சவுண்ட் பார் சிஸ்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியாக அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது புதுசாக, அதோடைய விளக்கங்கள் என்ன, அது எப்படி வேலை செய்யுது, இது எல்லாமே நம்ம ரெகுலராகவே நம்முடைய சேனலில் போட்டு வந்துட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து HDR அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஹை டைனமிக் ரேஞ்சு அப்படிங்கிற தொழில்நுட்பம் டிவியில் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா பொதுவாக டிவியில் நீங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா HDR TV, HDR டிவின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஹை டைனமிக் ரேஞ்ச் டெலிவிஷன் அப்படின்னா என்ன? LED TV வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை ரொம்ப புழக்கத்தில் வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா SDR இருந்துச்சு, அதாவது ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்சு. அதாவது பழைய பழைய மாடல் டிவி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கேத்தோட் ரே டியூப்னு சொல்லுவாங்க, CRT model TV பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு பெரிய இது இருக்கும், ஒரு CRT boom பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த டிவிலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி புடப்பாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. LED வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இதில் எல்இடியில் வந்து HDR வந்ததுக்கப்புறம் என்ன மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த கேத்தோட் டியூப் அப்படிங்கிற அந்த டியூப் வந்து அந்த இடத்த அடைச்சிட்டு இருந்துச்சு இல்லையா, வெயிட்டாக இருந்துச்சு இல்லையா. ஸோ அந்த விஷயத்தை தான் முதல்ல இது பண்ணாங்க, ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் எமிட்டிங் டயோட்ஸில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒளியுடைய அடர்த்தி, அதாவது லைட் எந்த அளவுக்கு அடர்த்தியாக வந்து டிஸ்பிளே ஆகணும், கலர்ஸ் எந்த அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் தான் உங்களுக்கு வந்து HDR உடைய தனித்தன்மை. ஸோ SDRல இல்லாதது HDRல என்ன இருக்குது, ஹை டைனமிக் ரேஞ்சில் என்ன இருக்குன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று சொன்னேன் இல்லையா, லூமினன்ஸ் அப்படின்னு சொன்னேன். லூமினன்ஸ்னா என்னன்னா ஒளியுடைய அடர்த்தி. உங்களுக்கு வந்து லைட் வந்து எந்த அளவுக்கு ஜென்ரேட் ஆகுதோ அதோடைய அடர்த்தியை வந்து அதிகப்படுத்தினாங்க. அப்புறம் கலர்ஸ் அதிகப்படுத்தினாங்க. அதே மாதிரி ஷேடோஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஷேடோஸ் வந்து எந்த அளவுக்கு டார்க்காக இருக்கணுமோ நேச்சுரலாகவும் டார்க்காகவும் அதிக அடர்த்தியோட இந்த HDRல உங்களுக்கு டிஸ்பிளேல வரும்.